என்னுடைய விசுவாசத்திற்கு ஈடாக RAMAYANAMத்தில் வரும் BARATHANஐ ஒப்பிட்டு பேசினார் அம்மா. துரோகம், பொய்மை, செய்நன்றி மறத்தல், வன்முறை ஆகியவற்றின் மொத்த உருவமாக விளங்கும் திரு எடப்பாடி பழனிசாமி என்னை விசுவாசமற்றவன் என்று பேட்டியளித்திருப்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல உள்ளது. அதிமுகவிற்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் எந்த அளவிற்கு விசுவாசமாக இருந்தேன் என்பதை அம்மா அவர்களே பல சந்தர்ப்பங்களில் தெரிவித்திருக்கிறார்கள். என்னுடைய விசுவாசத்திற்கு ஈடாக RAMAYANAMத்தில் வரும் BARATHANஐ ஒப்பிட்டு பேசிய மாண்புமிகு அம்மா அவர்களின் பேச்சினை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நன்கு அறிவார்கள். அம்மா அவர்களே என்னுடைய விசுவாசத்தை இந்த நாட்டிற்கு பறைசாற்றிய நிலையில் அதை பற்றி பேச 10 தோல்வி பழனிசாமிக்கு தகுதி இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சர் பதவியை கொடுத்தவருக்கு துரோகம், பரிந்துரை செய்தவருக்கு துரோகம், 4 ஆண்டு ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்தவருக்கு துரோகம் என சுயநலத்திற்காக பல துரோகங்களை செய்து கொண்டு வரும் திரு எடப்பாடி பழனிசாமி என்னுடைய விசுவாசத்தை பற்றி பேச அருகதையற்றவர்.